ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த மாலை நேர இந்த வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்களுடைய திருச்சபையின் மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் இந்த மாலை நேரத்தில் இந்த நிகழ்ச்சி வருகிறது. தேவனுடைய வார்த்தை கொஞ்ச நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் இந்த தேவனுடைய வார்த்தையை அமேன் கேட்டு பார்த்து ஆசீர்வதிக்கப்படுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை உங்களுக்கு சில ஆலோசனைகள் ஜெபங்கள் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜெபிக்கும்படி கேட்கலாம். உங்களுக்காக பாரத்தோடு கூட ஊழியக்காரன் ஜெபிக்கிறேன். விசேஷமாய் ஒருவேளை நீங்க எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் திருச்சபைக்கும் போகலன்னு சொன்னா எங்களோடு வந்து நீங்க ஆலயத்தில் வந்து ஆராதிக்க வரலாம். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்த உடனே எங்க சபையினுடைய ஸ்தோத்திர ஆராதனை நேரங்கள் ஸ்தோத்திரம் வரும். அதை பார்த்து தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு வந்து பங்கு பெற அன்போடு கூட அழைக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை இந்த வறுமையான நேரத்தில் ஸ்தோத்திரம் தியானித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் அதனுடைய பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்ட சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்கள் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நல்லவர். தம்முடைய ஜனத்தை அமேன் பெலன் கொடுக்கிற தேவன், தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிற தேவன். அவருடைய ஜனத்துக்கு இந்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிறார். அமேன். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து நல்ல ஒரு ஆலயத்துல அங்கமாய் நல்ல கர்த்தர் ஆவியோடு உண்மையோடும் நல்ல சத்தியத்துல நம்ம தொடர்ந்து வளர ஆரம்பிக்கும் போது நம்முடைய தேவ ஜனமாய் நாம் இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். என்னைக்கு நான் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறேன் என்று சொன்னால், நான் கோயிலுக்கு போறதுனால ஒருவேளை கிறிஸ்தவன், ஆனா இயேசுவை நான் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவருக்குள்ளாக ஒவ்வொரு வாரமும் தவறாம நான் ஆலயத்துல போய் கர்த்தரை ஆராதிக்கும் போது தேவனுடைய பிள்ளை என்கிற உரிமையை தேவன் தருகிறார். அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அருளுகிற ஆசீர்வாதத்தை பாருங்க, பலன் கொடுக்கிறார். ஏன்னா இந்த உலகம் பலன் எல்லாம் உரிகிறது தெரியுமா? சரீர உழைப்பெல்லாம் உரிகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். கடினமான உலகம். அருமையான கர்த்தர பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். வேலை செய்யற ஆட்கிட்ட கேளுங்க, ஸ்தோத்திரம். படுற பாடு, வேதனை, கண்ணீர். ஆ கர்த்தர் நல்லவர். சில ஆசீர்வாதத்துக்காக எங்கெல்லாமோ அலைகிறாங்க, ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு சொல்லி. ஆனா நான் உடைய பிள்ளையா இருக்கிற பட்சத்துல தேவன் எனக்கு பலன் தந்து என்னை ஆசீர்வதிக்கிறார். பைபிள்ல எத்தனையோ ஆட்களை பார்க்கலாம். இப்ப நாலு வசனத்தை மாத்திரம் நான் சுட்டி காட்டி நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேனே. ஆண்டவர் நல்லவர். பாருங்க, சங்கீதம் தெரிஞ்ச வசனம் தான் எண்பத்தி ஒன்று, அதனுடைய ஸ்தோத்திரம் ஒன்னாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. நம்முடைய பலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். எதிரெல்லாம் பலன் இருக்குது? முதல்ல நாம் தேவ ஜனமாய் நம்ம மாறிட்டாலே கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். ஸ்தோத்திரம். தேவ ஜனமாயிட்டோனாலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தொடர்ந்து நம்முடைய பலனை அதிகரித்துக் கொள்ள, ஆசீர்வாதத்தை அதிகமாய் நாம் சுதந்திரித்துக் கொள்ளணும்னு சொன்னா, முதலாவது அருமையான கர்த்தர பிள்ளைகளே, நாம் கர்த்தரை துதிக்கிற அல்லது ஆர்ப்பரிக்கிற ஆராதனை செய்கிற ஜனமாய் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். கர்த்தரை ஆராதிக்கிறோமா? நல்லா யோசித்து பாருங்க. ஆக்சுவல் தூரம் நீங்க ஆலயத்துக்கு போறீங்களா? ஆலயத்துக்கு போற பழக்கம் இருக்கிறதா? இல்லைன்னு சொன்னா கல்யாண வீடு, அமேன், ஏதோ ஒரு அமை நல்ல ஒரு காரியம் வந்தா ஆலயத்தை மிஸ் பண்ணி அமேன் போயிடுறோமா? ஆண்டவரை அமை நல்லா ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு ஃபாதர் அழகா சொல்லிருக்காங்க, அமை கர்த்தர் நல்லவர் பாடியே வச்சிருக்கிறாங்க. ஆராதனை வீரனுக்கு, ஆராதிக்கிறவனுக்கு ப்ரமோஷன் உண்டு. தாயே தகப்பனே, அருமை பிள்ளைகளே, நானும் தாயும் தகப்பனும் இன்றைக்கு நம்ம ஆண்டவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேவன் நிர்ணயிப்பார். அது முக்கியமான காரியம். நம்ம ஆண்டவருடைய ஆலயத்தை, ஆண்டவர் கொடுக்கிற நேரத்தை நம்ம நமக்கு எடுத்துக்கிட்டா ஸ்தோத்திரம், அவர் அவர் காரியத்தை எடுத்துக்கிடுவார். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, அமே கர்த்தர் நல்லவர். எதுல பலன், எதுல ஆசீர்வாதம் இருக்குது? என் துதியில ஆசீர்வாதம் இருக்குது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அமேன், பகைஞரையும் பழிக்காரனையும் அடக்கி போட பாலகர் வாயில பலன் உண்டு பண்ணினீர், துதி உண்டு பண்ணினீர். இயேசுவே சொல்றாரு, அமேன் ஸ்தோத்திரம். பிள்ளைகள் துதிக்காட்டா கல்லுகள் துதிக்கும். அருமையான பிள்ளைகள் துதியில தேவன் ரொம்ப விருப்பப்படுகிறார். பாரு, எங்கெல்லாம் துதிச்சாங்களோ ஸ்தோத்திரம், ராஜாக்கள் காலத்துல துதிச்சாங்க, யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னால துதிச்சாங்க, யுத்தம் ஜெயமா மாறுச்சு.
எரிகோ கோட்டை ஒரு தடை வந்துச்சு, தடைக்கு முன்னால கர்த்தரை துதிச்சாங்க, அந்த தடைகளை கர்த்தர் மாற்றினார். பிள்ளைகளை துதியினால் நிறைய அதிசயம் இருக்குது. அதிகாலையில முழங்கால நின்னு நம்ம எல்லாம் கர்த்தரை துதிங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா துதிங்க. நல்லா துதிக்கிற பாடல் பாடி கர்த்தரை நல்லா மகிமைப்படுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்க சபையில ஆராதிக்கிற அந்த நேரத்துல சரியா போய் முதல்ல ஜெப நேரத்தில் அட்டன் பண்ணி நல்லா கர்த்தரை பாடி நல்லா ஆராதித்து நல்லா கர்த்தரை உயர்த்துங்க. ஏன்னா அந்த துதியில அந்த ஆராதனையில பலன் இருக்குது, சரத்துல ஆரோக்கியம் இருக்குது. ஆண்டவருக்கு மகிமை. சென்னையில் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு ஊழியர், அம்மையின் ஸ்தோத்திரம், இப்படியாக என்று சொன்னான். வயது முதிர்ந்த முதிர்ந்த ஒரு தேவனுடைய மனிதன் இப்படி சொன்னாரு, ஸ்தோத்திரம், நான் வியாதிக்காகலாம் ரொம்ப போராடி நான் ஜெபிக்கிறதில்ல, சபைக்கு வந்து நல்லா மனதார ஆராதிங்க அப்படி சொல்றேன். ஜனங்கள் நல்ல விடுதலையோடு ஆராதிக்கிறாங்க. ஆராது முடிஞ்ச போகும்போதே அவங்க விடுதலை பெற்று போறாங்க. பிசாசுகள் போது, கட்டுகள் மாறுது. ஸ்தோத்திரம். ஏன்னா ஆராதனை ஜனங்களை விடுவிக்கிறது. பிள்ளைகளே, நல்லா கர்த்தர் ஆராதிங்க, நல்ல வீடுகளில் துதியினால் நிரப்புங்க. ஒரு பலனும் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தின் தேவன் தருகிறார். இரண்டாவது பாருங்க, ஏசாயா நாற்பது, ஆமென் ஸ்தோத்திரம். அதுல பாருங்க, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து. அப்புறம் ரெண்டாவது ஆமென், ஜெபத்துல ஆண்டவரோடு கூட இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துகிறார். ஒன்று ஆராதிக்கிறதுனால வருகிற பலன், இரண்டாவது ஜெபிக்கிறதுனால வருகிற பலன், விண்ணப்பம் பண்ணுகிறதுனால வருகிற பலன். அருமை பிள்ளைகளே ஸ்தோத்திரம். ஜெபம் என்பது ஆராதனையின் ஒரு பகுதி தான், ஆராதனையோடு இணைஞ்சுதான் இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல முழங்கால் நின்று நம்முடைய குடும்பங்களுக்காக, ஓ நம்ம சபைக்காக, நம்முடைய தேசங்களுக்காக, தேச ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது, நண்பர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, ரட்சிக்கப்படாத அங்கத்தினருக்காக ஜெபிக்க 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 வேதம் சொல்லுகிறது, ஒரு பலன் உன்னை வந்து மூடுகிறது. அருமையான பிள்ளைகளே, உண்மையா சொல்றேன், ஐ மீன் ஜெபந்தான் நம்முடைய வாழ்க்கையில மேன்மையான ஆசீர்வாதத்துக்கு அறிகுறி. ஜான் நாக்ஸ் ஸ்தோத்திரம், பெரிய தேவன மனுஷன். ஆமென் ஸ்தோத்திரம். ஒரு ராணி இங்கிலாந்து ரத்த மேரி ஒரு மேரி சொல்றாங்க, ஸ்காட்லாந்து படைகள் வந்தாலும் நான் ஏத்து நிற்பேன். ஆனா ஸ்காட்லாந்து தேசத்துல ஜான் நாக்ஸ்னு ஒரு மனுஷன் இருந்தான், அவன் முழங்காலுக்கு பயப்படுறேன். இன்னைக்கு அவன் பிசாசு என் தோற்றத்தை வைத்தோ என் பண பலத்தை வச்சோ, ஆண்டவர் நல்லவர், நான் நல்லா திறமையான ஆளு என்பதற்காகவோ, நல்ல கார் வச்சிருக்கேன் என்பது இல்லை, அதெல்லாம் பார்த்தா பயப்பட மாட்டான். அவன் என் முழங்காலுக்கு தான் பிசாசு பயப்படுகிறான். சத்துரு பயப்படுகிற ஒரே ஆயுதம் என் முழங்கால் தான். அன்பு பிள்ளைகளே, முழங்கால மொட்டக்குங்க. நெடு முழங்கால நின்று கர்த்தரை துதிக்கிற அனுபவம், நெடு முழங்கால தேசத்திற்காக ஜெபிக்கிற அனுபவம். எங்க திருச்சபை இப்படி சொல்லியிருக்க, ஒவ்வொரு வீடுகளிலும் நம்ம நம்முடைய மேப்பு, தமிழ்நாடு மேப்பு, நம்முடைய இந்தியா மேப்பு அமைய வீடுகளில் இருக்கட்டும். அந்த மேப்ல முன்னால் நின்று நல்லா ஜெபம் பண்ணுங்க தேசத்துக்காக, நம்முடைய தேசம், நம்முடைய மாநிலம், நம்முடைய மாவட்டம். ஸ்தோத்திரம். நல்லா ஜெபிக்க ஜெபிக்க நம்ம அறியாமலே பலன் வரும். ஜெபிக்கிற பிள்ளைகள் சோர்ந்து போகவே மாட்டாங்க.
ஒரு தேவனுடைய மனுஷன் இப்படி சொல்றார். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஜெபிக்கிற ஒரு நாள் சோர்ந்து போகவே மாட்டானா, பின்வாங்கி போகவே மாட்டானா. நம்ம ஜெபம் எப்படி இருக்குது? தேவனோடு கூட இருக்கிற உறவு எப்படி இருக்குது? பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் பலனடைவார்கள். காத்திருங்க. ஒருவேளை உடனே அற்புதம் வராம இருக்கலாம், ஆனா நிச்சயமாய் அற்புதம் கர்த்தர் செய்வார். வேதத்துல யாக்கோபை கர்த்தர் பலப்படுத்தினாரே, ஸ்தோத்திரம், ஆமென். ஆபிரகாம் திறப்பில் இருக்க ஆபிரகாமை பலப்படுத்தினாரே. நம்ம அருமை ஆண்டவர் இயேசுவை பாருங்க, அந்த கெத்செமனே தோட்டத்துல தாமே தேவ சித்தத்தின்படி மரிக்க போகிறார். முழங்கால நின்னு நிற்கிறார். அப்போது ஒரு தேவ தூதன் அவரை பலப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்புறம் ஜெபம் எவ்வளவு அதிகமாய் பலப்படுகிறது. ஒண்ணுமே செய்ய முடியாத சூழ்நிலை, எல்லா கதவும் அடைக்கப்பட்டுச்சு, எதுவுமே திறக்கல, கடினமான பாதையா இருக்குது, வேதனை நிறைந்த வாழ்க்கையா இருக்குது. ஒண்ணு செய்யுங்கள், அமைதியா ஜெப அறையில உங்க வீட்டுல உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்துருங்க, கண்ணை மூடி அப்படி ஆண்டவர்ட்ட அப்படி கண்ணீரோடு கூட உங்க பிரச்சனை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. படிப்படியாய் படிப்படியாய் ஒரு தேவ பிரசன்னம் உங்களை மூடும், ஜெபம் உங்களை பலப்படுத்தும் என்று சொல்லுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை. ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது, ஸ்தோத்திரம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை. மூணாவது பலன் கிருபையினால வருகிறது. என் கிருபை உனக்கு போதும். ஸ்தோத்திரம். கிருபையினால தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய கிருபை நோவாவுக்கோ கர்த்தருடைய கிருபை கண்களில் கர்த்தருடைய கிருபை கிடைத்தது. பிள்ளைகளே ஸ்தோத்திரம். ஏன் கிருபை கிடைச்சது? நோ யோ ஸ்தோத்திரம். நோவாவை குறித்து வேதம் சொல்கிறது, அமேன், அவன் அமேன் ஸ்தோத்திரம் உண்மையுள்ள மனுஷன். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆதியாகம புஸ்தகத்துல நோவாவை குறித்து ஆண்டவர் அழகாக அமேன் சொல்லி வைத்திருக்கிறார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆதியாகமம் ஆறு ஸ்தோத்திரம் எட்டு ஒன்பதை பாருங்க. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே முதலாவது நீதிமான், இரண்டாவது உத்தமன், மூணாவது தேவனோடு சஞ்சரிக்கிறவர். ஸ்தோத்திரம். நீதிமான், உத்தமர், தேவனோடு சஞ்சரிக்கிறவர். பிள்ளைகளே, இந்த சுபாவம் நோவாட்ட இருந்ததுனால கிருபையை கர்த்தர் பெருக பண்ணினார். அந்த கிருபை பெருகுனா பலன் கிடைக்குது, ஆசீர்வாதம் கிடைக்குது. பாருங்க, கர்த்தருக்கு மகிமை. முதலாவது சொன்ன, ஆராதிக்கிறதுனால பலன், ஆசீர்வாதம். இரண்டாவது, ஆமென், ஆண்டவருக்கு மகிமையால் சொன்னேன், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. ஜெபிக்கிறதுனால ஆசீர்வாதம், நம்முடைய வாழ்க்கையில பலன் ஆண்டவர் கொடுக்கிறார். மூன்றாவது சொல்லுகிறேன், கிருபையை பெற்றுக் கொள்வதனால ஆண்டவருடைய பலன் கிடைக்குது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்குது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் பிரயுத்தரமாக மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஸ்தோத்திரம். பலன்னு சொல்றார் அங்க, பிழைப்பான், பலப்படுவான் சொல்றார். எப்ப பலன் தெரியுமா? எப்ப ஆசீர்வாதம்? நான்காவது சொல்லுகிறேன், இந்த வசனத்தை வாசிக்க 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 நம்மள அறியாமலே பலன் கிடைக்கிறது. துதியினால வருகிற பலன், ஜெபத்தினால வருகிற பலன், கிருபையினால வருகிற பலன். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை. வார்த்தையினால வருகிற பலன். இன்னொரு வார்த்தையை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு நாலுல சொல்றாரு, விசுவாசத்தினால வருகிற பலன். அருமையான பிள்ளைகளே, இந்த ஐந்து காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும். நல்லா ஆராதிக்க முக்கியத்துவம் கொடுங்க, ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். ரெண்டாவது ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்லா ஜெபிங்க. மூன்றாவது, ஓ நீதிமானாய் உண்மையாய் இருங்க, பலனை பெற்றுக்கொள்வீங்க. நாலாவது, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திர, கர்த்தருடைய வார்த்தையில தாகமாயிருங்க, தாகத்தோடு இருங்க. ஐந்தாவது, நல்ல விசுவாசத்துல உறுதியாயிருங்க, கர்த்தர் நிச்சயமா எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கையோடு இருங்க. வேதம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டா? ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஐந்து காரியத்துல நாங்க பலப்பட எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உங்க தேவையும் சொல்லுங்க, உங்க தேவையிலையும் கர்த்தர் சந்திக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியில தேவ பலனை பெற்றுக்கொள்ளவும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவரே நன்றி அப்பா. ஆராதிக்கிற பிள்ளைகளாய், ஜெபிக்கிற பிள்ளைகளாய், கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிற பிள்ளைகளாய், விசுவாசத்தில் வளருகிறவர்களாய், கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் காணப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. சரீரம் பலனடையட்டும், எல்லா வியாதிகள் நீங்கட்டும், எல்லா வேதனைகள் நீங்கட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு ஜனத்தின் மேல இறங்கி வரட்டும். திருச்சபையையும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் கர்த்தர் பேர் பேராய் தனித்தனியாய் என் தெய்வம் நீர் ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.